அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாத பௌர்ணமி. இந்த நன்னாளிலே தமிழகம் முழுவதும் உள்ள சிவன் ஆலயங்களில் சிவபெருமானுக்கு சிறப்பு அன்னாபிஷேகம் செய்து வழிபடுவர். இப்பொழுது நீங்கள் தரிசித்து கொண்டிருப்பது ஆரிய வைசிய மகாசபா கிரேட்டர் சென்னைக்கு சொந்தமான திரூர் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் உள்ள பரிவார தேவதைகள் ஆகும். இந்த ஆலயத்தில் பல சிறப்புகள் உள்ளன. அவற்றில் ஒரே ஒரு சிறப்பை மட்டும் இன்று நாம் பார்ப்போம். இந்த ஆலயத்தில் பிரம்மசூத்திர வடிவில் சிவபெருமான் அருள்பாலித்து வருகிறார். பிரம்மசூத்திர லிங்கம் என்றால் என்ன என்பதை பற்றி முதலில் நாம் அறிந்து கொள்வோம். அதாவது ஒவ்வொரு ஆன்மாவும் பிரம்மத்துடன் இணைகிறது. அதாவது ஆத்மா இந்த பிரபஞ்சத்துடன் இணைகிறது என்கின்ற கருத்தை குறிப்பதற்காகவே குறியீட்டுடன் காணப்படுகின்ற லிங்கத்திற்குத்தான் பிரம்மசூத்திர லிங்கம் என்று பெயர். இந்த வகையான லிங்கங்கள் அரிய வகை லிங்கங்கள் என்றும் இந்த லிங்கத்தை வழிபடுபவர்களுக்கு அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த பிரம்மசூத்திர லிங்கத்திற்குத்தான் திரூர் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இன்று மாலை நான்கு மணியில் இருந்து மகா அன்னாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு மட்டும் இந்த அன்னாபிஷேகம் செய்வதனால் பல பலன்கள் உண்டு என்று கூறுகிறார்கள். அதாவது அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறார் என்று கூறுகிறார்கள். ஆன்மீக ரீதியாக மட்டுமன்றி அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரங்களை கூறுகிறார்கள். அக்டோபர் அல்லது நவம்பர் மாதம் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்று வானவியல் கூறுகின்றன. நவ கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று கண்டறிந்து இதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்கின்ற ஒரு பழமொழி உண்டு. அதற்கு உண்மையான பொருள் என்னவென்றால், அன்னத்தை, அதாவது அன்னாபிஷேகத்தை கண்டவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதே ஒரு உண்மையான விளக்கமாகும். இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அந்த பிரசாதத்தை உண்பவர்களுடைய வியாபாரம் விருத்தி அடையும் என்றும், பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் மிக நன்றாக படிப்பார்கள் என்றும் நம்பப்படுகிறது. பொதுவாக சிவப்பிரசாதத்தை உண்பவர்களுக்கு எதிர்காலத்தில் எந்த விதமான உணவு தட்டுப்பாடும் ஏற்படாது என்பதே ஒரு நம்பிக்கை.
எனவே இன்று திரூர் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெறுகின்ற அன்னாபிஷேகத்திற்கு வருகை புரிந்து பலன்களை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.